நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் அறுபது வயதிற்கு மேல் இருபதாயிரத்தி ஐநூறு ரூபாய் நான்கு முக்கிய தகவல். அறுபது வயதிற்கு மேல் யாருக்கெல்லாம் இருபதாயிரத்தி ஐநூறு ரூபாய் கிடைக்கும், இது கிடைப்பதற்கான வழிமுறைகள் என்ன, இந்த இருபதாயிரத்தி ஐநூறு ரூபாய் கிடைப்பது மாதம் மாதம் வழங்கப்படுகின்றதா இல்லை வருடத்திற்கு ஒரு முறை கிடைக்குமா, குறிப்பாக அறுபது வயதிற்கு மேல் யாரெல்லாம் இந்த தொகையை பெறுவதற்கு என்ன வகையான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும், ஏதேனும் பங்களிப்பு வயதின் அடிப்படையில் பங்களிப்பு தொகை செலுத்த வேண்டுமா என்பதை பற்றி முழு விவரங்களும் வீடியோ பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். முதியவர்கள், மூத்த குடிமக்கள், வயதானவர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் பென்ஷன் பெறக்கூடிய ஓய்வூதிய திட்டங்கள், கிடைக்கக்கூடிய சலுகைகள், வழிமுறைகள், அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது அறுபது வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட வயது உடையவர்களை கருத்தில் கொண்டு மூத்த குடிமக்கள் ஓய்வு பெற்ற பிறகு வழக்கமான வருமானத்தை இழக்கக்கூடாது என்பதற்காக இந்த திட்டம் அஞ்சல் துறையால் உருவாக்கப்பட்டுள்ளது. சம்பளமாக ஒவ்வொரு மாதமும் டெபாசிட் தொகை கிடைத்தால் இதைவிட வேறு என்ன இருக்க முடியும்? அஞ்சல் அலுவலகத்தில் மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டத்தின் கீழ் ஐந்து ஆண்டுகளுக்கு மாதந்தோறும் இருபதாயிரத்தி ஐநூறு ரூபாய் கிடைக்கும். இதனால் நீங்கள் வீட்டு செலவுகளை பற்றி கவலைப்பட தேவையில்லை. அறுபது வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட வயதுடையவர்களை கருத்தில் கொண்டு மூத்த குடிமக்கள் ஓய்வு பெற்ற பிறகு வழக்கமான வருமானத்தை இழக்கக்கூடாது என்பதற்காக இந்த திட்டம் அஞ்சல் துறையால் உருவாக்கப்பட்டுள்ளது. விஆர்எஸ் எடுத்தவர்களுக்கும் இந்த திட்டம் முதலீடு செய்யலாம். தற்போது மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டத்திற்கு எட்டு புள்ளி இரண்டு சதவீதம் வட்டியை அரசு செலுத்துகிறது. மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டத்தில் ரூபாய் பதினைந்து லட்சம் சேர்த்து முதலீடு செய்தால் ஒவ்வொரு மாதமும் பத்தாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் வரும். அதிகபட்சமாக ரூபாய் முப்பது லட்சம் முதலீடு செய்தால் ஒவ்வொரு ஆண்டும் இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் வட்டி கிடைக்கும். அதாவது மாதந்தோறும் இருபதாயிரத்தி ஐநூறு ரூபாய் மற்றும் காலாண்டிற்கு அறுபத்தி ஓராயிரத்தி ஐநூறு ரூபாய் கிடைக்கும். தபால் அலுவலக மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டத்தை குறைந்தபட்சம் ரூபாய் ஆயிரம் முதலீட்டில் தொடங்கலாம். அதிகபட்ச முதலீட்டு தொகை ரூபாய் முப்பது லட்சம். ஒவ்வொரு மாதமும் பெறப்படும் பணம் அல்லது வட்டி ஆகியவை நீங்கள் முதலீடு செய்யும் தொகையை பொறுத்தது. அத்துடன் இந்த முதலீட்டிற்கு பிரிவு எண்பது சியின் கீழ் வரி விலக்கு உண்டு. இந்த சேமிப்பு திட்டம் இந்திய அரசால் நடத்தப்படுகிறது. இதன் விளைவாக பணம் பாதுகாப்பாக இருக்கும். உத்தரவாதமான வருமானம். இதில் வருமான வரி சட்டத்தின் பிரிவு எண்பது சியின் கீழ் முதலீட்டாளர்கள் ஆண்டிற்கு ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம், அதாவது ஒன்றரை லட்சம் வரை வரி விலக்கு பெறலாம். ஒவ்வொரு மூன்று மாதங்களுக்கும் வட்டி வழங்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல், ஜூலை, அக்டோபர் மற்றும் ஜனவரி மாதங்களில் முதல் தேதிகளில் வட்டி வங்கி கணக்கில் சேர்க்கப்படும்.
இந்த திட்டத்தின் மூலமாக அறுபது வயதிற்கு மேல் உள்ள இருப்பவர்கள் வந்து பங்களிப்பு குறைந்தபட்சம் ஆயிரம் ரூபாய் முதல் அதிகபட்ச தொகை வந்து முப்பது முப்பது லட்சம் வரை முதலீடு செய்ய முடியும். இதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக பதினைந்து லட்சம் சேர்த்து முதலீடு செய்தால் ஒவ்வொரு மாதம் பார்த்திங்கன்னா பத்தாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் வரும். அதிகபட்சமாக முப்பது லட்சம் முதலீடு செய்தால் மாதம் தோறும் வந்து இருபதாயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டும், காலாண்டிற்கு அறுபது அறுபத்தி ஓராயிரத்தி ஐநூறு ரூபாய், வருடத்திற்கு இரண்டு லட்சத்தி நாற்பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த தகவல்கள் பற்றி, இந்த திட்டங்கள் பற்றி கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் அருகில் இருக்கக்கூடிய அஞ்சல் துறைக்கு அஞ்சல் அலுவலகங்களுக்கு சென்று இதை பற்றி விவரங்களை முழுமையாக தெரிந்து கொண்டு இந்த திட்டத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் போயிருங்க. அது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோ உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.